Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ஒரு முக்கிய ரயிலை பற்றி நம்ம பேச போகிறோம். அப்படி என்ன ரயில்னு பார்த்தீங்கன்னா janatha express. ஸோ இந்த ரயில் வந்து 1960லேருந்து 98 வரைக்கும் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் நம்மளுடைய மெயின் லைன் பாதையில் ஒரு முக்கிய ரயிலாக கருதப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரயில் இதன் வரலாறு அழியப்பட்டு இன்னைய வரைக்கும் இந்த ரயிலானது மீண்டும் இயக்கப்படாமல் இருக்கிறது. அது ஒரு பெரிய கதை. ஸோ அந்த ரயில் கேட்டால் இன்னொரு ரயிலை சொல்லுவோம். ஸோ ஜனதான் என்பது ஒரு முக்கிய ரயிலாக கருதப்பட்டிருக்கு. அவ்வளோ ரயில் நிறுத்தங்கள் வண்டி நின்று போயிருக்கு. ஸோ இதுதான் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயிலுக்கு, ஆனால் இந்த ரயிலை ஒரு 80க்கு மேலே ரயில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. ரயிலின் நேரத்தை மாற்றுறாங்க, திடீர்னு ரயிலை இரவுக்கு கொண்டு போகிறாங்க. எப்படி பயணிக்கக்கூடாதோ, மக்களை எப்படி இந்த ரயிலை பயணிக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு ரயிலின் நேரத்தை மாற்றி ரயில் நிலையங்களை குறைக்கப்பட்டு ஸ்டாப்பிங்ஸை குறைச்சி இது எல்லாமே பண்ணுறாங்க. இதெல்லாம் 90க்கு மேலே அப்படியே நடக்குது. அப்படியே ரயிலை அப்படியே குறைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரயில் வந்து தூத்துக்குடி 80 வரைக்கும் தூத்துக்குடி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, மதுரைக்கு டெர்மினேட் பண்ணுறாங்க. தூத்துக்குடி டு மதுரை வண்டி கேன்சல், மதுரையிலேருந்து அந்த ரயில் இயங்குது. ஒரு காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா 90க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரயில் சென்னை டு மதுரையை கேன்சல் பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல. அதாவது யாராவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். அந்த ரயில் இப்போ விழுப்புரத்துலேருந்து மதுரைக்கு ஜனதா எக்ஸ்பிரஸாக இயக்கப்பட்டது. திருப்பியும் கோரிக்கை வச்சு திருப்பி இந்த ரயிலை மதுரைக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து உங்களுக்கு சென்னைக்கு இந்த ரயில் இயக்கப்பட்டது. விழுப்புரம் வந்து சென்னைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜனதான்னு பேரை மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயிலை சென்னை டு மதுரை விரைவு ரயிலாக கருதப்பட்டு இந்த ரயில் இன்னைய வரைக்கும் வரவில்லை. ஸோ இதை பற்றி யாரும் நம்ம பல்வேறு பேர் கோரிக்கை வைக்கிறோம். ரயில்வே நிர்வாகம் செவிசாக்கவில்லை. ஆனால் 1980க்கு மேலே தான் அந்த ரயில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது. அது காரணம் என்னென்னா, அப்போ உள்ள காலகட்டம் என்பது பஸ் போக்குவரத்து உள்ளே நுழைஞ்சாச்சு. நுழைஞ்ச உடனே என்ன பண்ணும்போது பஸ் போக்குவரத்து உள்ளே நுழையும் போது ரயில் நிலையங்கள் பாதி ரயில் நிலையங்கள் மூடப்பட்டு சொற்ப அளவுகள் தான் ரயில் இயக்கப்பட்டது. ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனுச்சு அந்த டைம்லலாம். ஏன்னா பஸ் வந்து அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக பஸ்ஸு உங்களுக்கு ஸ்லீப்பர் பஸ் இது எல்லாமே அப்புறம் கொண்டு வர டைம். ஸோ கொண்டு வரும்போது இந்த அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ பஸ் போக்குவரத்து உள்ளே வரும்போது ரயிலை நேரத்தை இந்த ரயில் janatha express நேரத்தை மாற்றுறாங்க. இப்போ ரயில் வந்து நான் இப்போ 80ல் நான் சொல்கிற காலகட்டம் 80ல் பார்க்குறோம், மத்தியானம் புறப்பட்ட ரயில் அப்படியே இரவுக்கு மாற்றுறாங்க. ஸோ டோட்டலாக அப்படியே ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி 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 அந்த ரயில் கடைசியில் அந்த ரயில் வந்து 2000க்குள்ளே அந்த ரயிலானது மறையப்பட்டது.
அந்த பஸ் போக்குவரத்து வரும் முன்னோடி இந்த ரயில் அவ்வளோ நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. உள்ள என்டர்ட் ஆகும்போது எல்லாத்தையும் ஸ்டாப்பிங்ஸ்லாம் எடுத்து வந்து மக்கள் பயணிக்காத அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி இந்த ரயிலின் வரலாறு முடியப்பட்டு 28 ஆண்டுகள் நம்மளோட மெயின் ரயில் பாதையில் இந்த ரயிலானது இயக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இந்த ரயில் பாதி பேருக்கு தெரியல. ஸோ அதுக்காக இந்த காணொலியை நம்ம பண்ணுறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் கவலைப்படல. ஏன்னா இது வரலாறு நம்மளுக்கு முக்கியம், அதெல்லாம் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவுசெய்து பார்க்க வேணாம். இப்போ வாங்க விஷயத்துக்குள்ளே வரேன். இந்த சென்னையிலேருந்து இந்த ரயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியம் 3:15க்கு சென்னையிலேருந்து புறப்படுது. சென்னை ஓட்டிங்கன்னா மாம்பழம் நின்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாம்பரம். தாம்பரம் ஓட்டிங்கன்னா நேராக செங்கல்பட்டு. செங்கல்பட்டு எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 4:30க்கு வருது. 3:15க்கு புறப்பட்டு 4:30க்கு வருது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் ரயிலானது நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ மதுராந்தகம் ஸ்டாப்பிங்ஸ்க்கு பாதி ட்ரெயின் கொடுக்குறது கிடையாது. அப்போ மதுராந்தகம் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு, அதனால தான் மதுராந்தகம் கொடுத்துருக்காங்க. அதை விட்டிங்கன்னா நேராக திண்டிவனத்தில் நின்று இருக்குது. திண்டிவனத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா மாலை 5:55க்கு வருது. சூப்பர் டைமிங் இந்த டைமிங்கு. இந்த டைமிங்கில் இப்போ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வைகை இயங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். இப்போது இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா janatha express டைமில் தான் வைகை இயங்குது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா நேராக விழுப்புரம் வருது. விழுப்புரத்தில் வந்து எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு 7 மணிக்கு வந்து 7:20க்கெல்லாம் வண்டி புறப்படுது. அதை விட்டிங்கன்னா நேராக பண்ருட்டி நின்று இருக்குது. பண்ருட்டியில் ரயில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு. 7:43க்கு பண்ருட்டிக்கு வந்திருக்கு. அதே போல் அது என்ன பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம், அவ்வளோ நெல்லிக்குப்பம் அப்போ ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்டாப்பிங்ஸ். எல்லா ரயிலுக்குமே நெல்லிக்குப்பத்தை ஒரு முக்கிய நிலையங்களாக கருதப்பட்டிருக்கு மீட்டர் கேஜ் காலத்தில். இப்போ சோழன் எக்ஸ்பிரஸ் கூட நெல்லிக்குப்பம் நின்று இருக்குது. இப்போ அந்த நெல்லிக்குப்பம் ஸ்டாப்பிங்ஸை இம்பார்ட்டன்சி கொடுக்காம போய்விட்டது. அதுக்கப்புறம் நெல்லிக்குப்பம் விட்டிங்கன்னா நேராக எங்கே நின்றுன்னு பார்த்தீங்கன்னா நேராக உங்களுக்கு திருப்பாதிப்புலியூர். திருப்பாதிப்புலியூர் விட்டிங்கன்னா கடலூர் போர்ட். கடலூர் போர்ட் இரவு 8:34க்கு வருது. அதுக்கு அடுத்து நேராக சிதம்பரம். சிதம்பரத்துலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர்காழி. சீர்காழியிலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நேராக பார்த்தீங்கன்னா Mayiladuturai. Mayiladuturai க்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரயில் பார்த்தீங்கன்னா இரவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10:45க்கு தான், 10:35, 10:35க்கு வந்து, சாரி 10:45க்கு வந்து 11:05க்கு தான் வண்டி கிளம்புது. அதை விட்டிங்கன்னா நேராக kumbakonam. kumbakonam நான் விடிய காலையில் 12 மணிக்கு kumbakonam வருது, சரிங்களா? அப்போ உள்ள பட் ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் இப்போ உள்ள காலகட்டம் வேறு, அப்போ உள்ள காலகட்டம் என்பது வேறு. அப்போ மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இயங்கிட்டு இருக்கும். அதனால தான் இவ்வளோ டைம் ஆகுது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thanjavur பொறுத்த வரைக்கும் 1:05க்கு வந்து 1:15க்கு புறப்படுது. இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பூதலூர் நின்று இருக்குது. ஸோ 1:35க்கு வந்து 1:35க்கு வந்து கிளம்புது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு பொன்மலையில் நின்று இருக்கு வண்டி. இது வரைக்கும் பொன்மலையில் இப்போ ஸ்டாப்பிங்ஸே பல ட்ரெயின் கொடுக்க கிடையாது. அப்போ பொன்மலைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ஸ்டாப்பிங் கொடுத்து பொன்மலைக்கு 2:40க்கு வந்து திருச்சிக்கு 3 மணிக்கு வந்திருக்கு. அப்படியே நேராக போகிறீங்கன்னா தூத்துக்குடிக்கு மதியம் 1 மணிக்கு தூத்துக்குடி போகுது. பார்த்துக்கோங்க அப்போ எவ்வளோ நேரம் இது டைம் எடுத்துருக்குன்னு. ஸோ மணிக்கு ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வண்டி இயங்கி இருக்குன்னு நல்லா இதில் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டம் வேறு, அப்போ உள்ள காலகட்டம் என்பது வேறு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுமார்க்கமாக தூத்துக்குடியிலேருந்து காலை 9:50க்கு தூத்துக்குடியிலேருந்து புறப்பட்ட வண்டி திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு 7:35க்கு வந்திருக்குங்க. 7:35க்கு வந்து அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா ரிட்டர்ன் சர்வீஸில் பொறுத்த வரைக்கும், அதாவது தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு போகிற ஜனதா எக்ஸ்பிரஸுக்கு திருச்சியை விட்டிங்கன்னா நேராக பூதலூர் தான் ஸ்டாப்பிங்கு, பொன்மலை கிடையாது. அங்கேருந்து சென்னையிலேருந்து வர மட்டும் தான் பொன்மலை, இங்கேருந்து போகிறது பொன்மலை நிறுத்தங்கள் கிடையாது. அது அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா thanjavur, தஞ்சாவூருக்கு 8:50க்கு thanjavur க்கு வருது. எப்போ புறப்பட்டு தூத்துக்குடியிலேருந்து காலை 9:50க்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு இரவு 8:50க்கு வந்து 9:15க்கு தான் வண்டி கிளம்புது. அதை விட்டிங்கன்னா நேராக kumbakonam வருது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10:05க்கு வந்து 10:10க்கு கிளம்புது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை விட்டிங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mayiladuturai, அதாவது மயூரம், இது 1980ல் எடுக்கப்பட்ட இது. மயூரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Mayiladuturai பொறுத்த வரைக்கும் இரவு 11 மணிக்கு வந்து 11:20க்கு வண்டி கிளம்புது. இப்படியே போன வண்டி உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலை 7:20க்கு தான் வண்டி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போகுது. ஸோ எத்தனை மணிக்கு கிளம்பி கிளம்பி வண்டியை தூத்துக்குடியிலேருந்து காலை 9:50க்கு புறப்பட்ட வண்டி மறுநாள் காலை 7 மணிக்கு தான் உங்களுக்கு எங்கே போகுதுன்னா சென்னைக்கு போகுது. ஸோ அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸியான ட்ரெயின். அப்போது மணிக்கு உங்களுக்கு 50லேருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வண்டி வேகமானது கருதப்பட்டிருக்கு. அதனால் இப்போ உள்ள காலகட்டம் வேறு, அப்போ உள்ள காலகட்டம் என்பது வேறு. நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். அதாவது சென்னையிலேருந்து ஜனதா புறப்பட்ட வண்டி பார்த்திங்கன்னா மதியம் உங்களுக்கு மதியம் சென்னையிலேருந்து புறப்பட்ட வண்டி மதியம் 3:15க்கு புறப்பட்ட வண்டி தூத்துக்குடிக்கு மதியம் 1 மணிக்கு போகுது. அங்கேருந்து தூத்துக்குடியிலேருந்து காலை 9:50க்கு புறப்படுற வண்டி சென்னைக்கு 7 மணிக்கு வருது. காலை 7 மணிக்கு, மறுநாள் காலை 7 மணிக்கு வருது. இதுதான் ஜனதா எக்ஸ்பிரஸோட விஷயங்கள். janatha express ஒரு 2098 வரைக்கும் தான் இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரயிலின் பேரை எடுத்துட்டாங்க. ஜனதான்னு பேர் எடுக்கிறபடியே சென்னை டு மதுரை இயக்கப்பட்டு காலப்போக்கில் இந்த ரயில் மீண்டும் வரும் என்று எதிர்பார்த்த வாக்கில், ஆனால் இன்ற வரைக்கும் வரவில்லை. அப்படியே இந்த ரயிலின் பேரானது மறையப்பட்டு டோட்டலாக முடிஞ்சு போச்சு. திருப்பி வரும் என்பது சொல்ல முடியாது, வரலாம். அதுக்கான கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான சாத்தியக்கூறுகள் விரைவில் வந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்திலாம் வரும். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு முக்கிய லைனில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.